பிரதமர் மோடி உலக நாடுகளிடம் நட்புறவை ஒவ்வொரு முறையும் மேம்படுத்தி வருகிறார். வெளியுறவில் நமது நாடும் நல்ல உறவை பேணி காத்து வரும் நிலையில் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு வந்த டொனால்டு Trump தற்போது மொத்தமாக இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட தொடங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிரதமர் மோடி சீனா, ஜப்பான் சென்ற நிலையில் அங்கு உலக தலைவர்களிடம் எடுத்துக்கொண்ட புகைப்படம் எல்லாம் பெரிய அளவில் பேசு பொருளாக மாறியது. இதுதான் Trump மாற காரணம் என கூறப்படுகிறது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே வரி பிரச்சினை போய்க் கொண்டிருக்கிறது. இதனால் இரு நாடுகளின் உறவில் விரிசல் ஏற்பட தொடங்கியது. இந்திய பொருட்களுக்கான வரியை Trump சமீபத்தில் 50% உயர்த்தினார். இதற்கான காரணம் எல்லாம் சப்பை கட்டுதான். சீனா ரஷ்யாவுடன் சேர்ந்து அமெரிக்க பொருளாதாரத்திற்கு குழி பறித்து விடக் கூடாது என்று பயந்துதான் இந்த வரியை Trump போட்டிருக்கிறார் என்ற பேச்சுக்கள் எல்லாம் அடிபட்டது. இந்த நிலையில் சீனாவில் நடைபெற்ற SCO மாநாட்டில் மோடி நேரடியாக சென்று பங்கேற்றிருந்தார். அங்கு புதின் மற்றும் ஜி ஜின்பிங்குடன் பல்வேறு ஒப்பந்தங்கள் குறித்து மோடி பேசியிருந்தார். சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு புதிய உச்சத்தை எட்டியிருந்தது. இதையெல்லாம் பார்த்த Trump தான் இப்படியே சென்றால் நமக்கு ஆப்பு என தெரிந்து கொண்டு இப்போது ஒரே அடியாக அந்தர் பல்டி அடித்துள்ளார். நேற்று அமெரிக்க வெள்ளை மாளிகையில் பேசிய ட்ரம்பிடம் இந்தியாவுக்கான உறவை புதுப்பிப்பீர்களா என்ற கேள்விக்கு, நான் எப்போதும் அதனை செய்வேன். நான் எப்போதும் மோடியுடன் நண்பராக இருப்பேன். அவர் ஒரு சிறந்த பிரதமர். ஆனால் இந்த குறிப்பிட்ட தருணத்தில் அவர் செய்தது எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே மிகவும் சிறப்பு வாய்ந்த உறவு உள்ளது. இது பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லை. எப்போதாவதுதான் இது போன்ற தருணங்கள் வருகின்றன. நான் எப்போதும் மோடியுடன் நன்றாக பழகி வருகிறேன். சில மாதங்களுக்கு முன்பு கூட அவர் இங்கு வந்து சென்றார் என்று பதிலளித்துள்ளார். இந்த பேச்சுதான் தற்போது கவனம் பெற்றுள்ளது. india தன்னை மீறி எதுவும் செய்யாது என வரிமேல் வரி விதித்த நிலையில்தான் india சைலண்டாக இருந்து சீனாவுடன் உறவில் கவனம் செலுத்தியது. இந்த நிலையில்தான் Trump அப்படியே மாறிவிட்டார் என்று கூறப்படுகிறது. இதற்கு மோடி கொடுத்துள்ள ரிப்ளை கவனம் பெற்றுள்ளது. அதிபர் ட்ரம்பின் உணர்வுகளையும் நமது உறவுகள் குறித்த நேர்மறையான மதிப்பீட்டையும் நான் ஆழமாக பாராட்டுகிறேன். india மற்றும் america மிக நேர்மறையான மற்றும் முன்னோக்கு சிந்தனை கொண்ட விரிவான மற்றும் உலகளாவிய கூட்டாண்மையை கொண்டுள்ளன என்று கூறியுள்ளார். வரும் மாதங்களில் Trump இன்னும் கீழிறங்கி இந்தியாவுக்கு விதித்த வரியை குறைப்பதற்கான முன்னெடுப்பை எடுக்கலாம் என்றும் கூறப்படுகிறது.